வணக்கம். இப்போ வந்து சிலாபி கறி, பருப்பு கறி, புட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மடுநோய் நாங்கள் வலையங்கட்டில் இருந்து பயணத்தை ஆரம்பித்து மதியம் தற்போது முள்ளிக்குளத்தை வந்து அடைந்திருக்கின்றோம். முள்ளிக்குளத்தில் நாங்கள் ஆண்டுதோறும் வந்து இங்கே இளைப்பாறு செல்கிற இடம் எங்களுடைய ஒரு சேர்ந்த வீடு உண்டு. அதில் வந்து நாங்கள்
கதிரெடு கதிரெடு
அவர் கேட்பார், எங்கள்கிட்ட எத்தனை பேர் வாரியல்னு மட்டும்தான், வேறு ஒன்றும் கேட்க மாட்டார். அப்போ அதுக்கேற்ற சகல இரவு உணவு எல்லாம் தயாரித்து வச்சிருக்கிறார். வந்தோடனே எங்களுக்கு டீ, வடை எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்து நாங்களும் இப்போ தற்போது இரவு உணவு சாப்பிட்றதுக்கு எல்லாம் எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே மிகவும் சிறப்பான ஒரு உணவு குறித்த வாத்தியாருக்கு மனமார்ந்த நன்றிகள். அந்த அவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் மாதாவினுடைய ஆசி கிடைக்க வேண்டும் என்று மனதார வேண்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு வாழைப்பழமும் வந்திருக்கேன், வாழைப்பழமும் வந்திருக்கு. சட்டப்படி கவனிப்பு. என்னதான் சாப்பிட்றீங்களா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
கண்டிப்பாக அதான் நல்ல, உங்களுக்கு அதான் வேணும். அண்ணா சாப்பிட்றீங்களா? ஆமாம். ஓகே, எப்படி திருப்தியாக இருக்க அண்ணா? சூப்பரா அண்ணா? கண்டிப்பாக. இங்கே என்ன இது பழக்கம்? முழு ரஜிக்கறி இதுக்காக கிடக்குது. நல்லா இருக்கடா சிங்கம். சும்மா நடியண்டா எல்லாரையும் இழுத்து கொண்டு வாரான். இங்கே உனக்கு நிறைச்சி பிடிக்காத காணையில் வச்சுக்கிறான் வச்சுக்கிறான்.
நான் இறைச்சி சாப்பிட்றதில்ல பெருசாண்டு.
நல்லா இருக்கா?
ஓ, நல்லா இருக்கு.
ஓகே. எங்களை சிங்கம் வந்து சரியான ஒரு கவலையில இருந்து வந்திருக்குது. எங்கேருந்து திருப்பி நடக்கிற?
ம், வண்டி விட்டான்.
பண்டி விரிச்சாலேருந்து நடக்கிற. பார்ப்போமே, இப்போ சொல்லியாச்சு. அங்கால பொடியிலேருந்து சாப்பிட்றாங்க, நானும் சாப்பிட போகிறேன். ஓகே ஓகே அண்ணா அண்ணா போட்டு சாப்பிடுங்க. வடிவா. ம் சொல்லுங்க. ஓ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சோறு வந்திருக்கு,
தெரியும்.
அடுத்த சொதி வந்திருக்கு, கத்தரிக்காய் கறி வந்திருக்கு.
கறி கத்தரிக்காய், இறைச்சி.
இப்போ ஐட்டம் ஒன்று வரும், இறைச்சி வரும்.
இதான் ஆறு கோப்பை சாமி பிள்ளை
இருக்கு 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 இருக்கு.
ஆ, கத்திரிக்காய் கடை கடை.
ரைட், இறைச்சியும் வந்திருக்கு.
சரி சரி, வாங்க வாங்க.
இங்கே எங்களோட எங்களோட தலைக்கட்டுகள் வெளுத்து தள்ளுதுகள்.
லைனில் நிற்கிறோம் சொல்லு.
லைனில் லைனில் இல்லை, வடிவாக போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லி விட்டுருக்கு நம்ம வீட்டுக்காரர். மனண்ணே
ஓ
திருவாண்ண என்ன இருக்கா?
அடே மரக்கறி அஞ்சு அஞ்சு பெரிய கஞ்சி வா. ஒன்று மச்சான் சாப்பிட மாட்டேன்.
ஆ
சாப்பிட மாட்டேன் மரக்கறி.
ஓகே ஓகே சாப்பிடுங்க.
வா போட்டு வா சாப்பிடு.
வாரம் பாரு.
இதை கூப்பம் தான் புட்டா மச்சான்.
இது புட்டா மச்சான்.
இது சோறா மச்சான்.
இது என்னவா மச்சான்? இது சோறா மச்சான். சுடு சோறாம்.
குழம்பு குழம்பு இப்போ ஒன்று காட்ட போகிறோமா? வாங்க வாங்க
இது என்ன மச்சான்? கறியா மச்சான்?
வாண்ணா வேசண்ண.
தூக்கி காட்டுங்க வேசன்.
சுடுமை.
இது என்னவா?
இது என்னவா மச்சான்?
அங்க வார மச்சான். சிலாபியா மச்சான்.
மீன் குழம்பாம்.
அடு அடு அடு.
இது என்னவா மச்சான்?
பீங்கானா மச்சான், பீங்கானா மச்சான்.
கோப்பையா மச்சான்? ஓ மச்சான்.
கொஞ்சி விட மச்சான். ஐயா கொஞ்சி விடன் மச்சான்.
இவரா மச்சான் அடுவுக்கு போறாராம்.
ஆனா போன வைக்கிறார் இல்லையா?
ஆளுக்கா
போனுக்கு தான் வருதா?
இவருக்கு போனண்டா காணும்.
ம்
இவர் வெட்ட வர்க்கத்தான்.
அத குடுங்கோவன்.
சரி போண்டாம் வாங்க, போன் வேண்டாம். நாங்கள் அப்படியே இப்படி ரெண்டு
உமேஷ் அண்ணா சொல்லுங்க. பருப்பு கறி, புட்டு,
கதைக்க டைம் காணாது.
காணும்.
சுடு சோறு என்ன?
சுடு சோறாம்.
இங்கே இங்கே வேறுங்க, ரெண்டு கையில் ஒரு ஆள் ஏந்தி கொண்டு தெரியுது. ஆளுக்கு அவசரம்.
தான் போட்டு சாப்பிட வேண்டும்.
மீன் வைக்கிறேன்.
மீன் கறி இருக்கா?
மீன் கறி இருக்காம். உங்களுக்கு பசிக்குதா மச்சான்? சாப்பிட போறோமாம்.
சூப்பராக இருக்குது. என்ன கறியும் வாங்க. மீன் இருக்கு அங்கே போவாங்க.
நீ ஒருக்கா சொல்லி விடுறா. ஏன்
அதான் போன இருக்கா கொடுங்க, போன இருக்கா கொடுங்க பிள்ளைக்கு. இங்கே உம்மா சொல்லுங்க, உம்மா உம்மா சொல்லுங்க, உம்மா அம்மா.
இது என்னவா மச்சான் கறி இப்படியெல்லாம் பறிச்சு சாப்பிட்றீர்கள்?
போடுங்க நீங்க, அது அவிஞ்சிருக்கும்.
இங்கே வேர்
இந்த கறி இந்த கணக்கு
பாருங்க.
உண்டு மணக்கா.
போ போறோமா?
எப்போ காணும் விடுங்க சார், கொதிக்கிறாரு.
சோறு கலக்காது.
என்ன சோறு?
எனக்கு அது கொடை.
சாப்பிடுங்க மனத்தாரம் பரவாயில்ல.
டெலிசனும் பாரியா நடந்து? ஆ நீ பாரியா சொல்லு.
எல்லாரும் போக போறோம் போக போறோம் சோத்து கோப்பை கண்டோன்னா முழு பேரும் இருந்துட்டோம்.
இருந்துட்டேன் பாத்திய, நீ தான்டா சரியானால். எல்லாரும் போப்புறோம் போப்புறோம்ண்டாங்களாம். சோத்து கோப்பையை கண்டோன்னா முழு பேரும் கையில கோப்பையோட இருக்கிறாங்களா.
ஓ நின்று வாரேன் நின்று வாரேன். நான் வலிக்கிற போனோம், சாப்பிட போறோம், சாப்பிட வலிக்கிறோமா. Okay okay okay.
எனக்கு அவஞ்சிட்டு ஐயா, நான் தின்னு முடிகிறேன் மீன்.
கொஞ்சம் சொந்தா
இப்போ வந்து ஏன் அங்கே போட்டான் குளிக்கிற இடத்துக்கு என்ன பண்ணி சொல்லுவாங்க.
இது என்னவாம்? அடுப்புல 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 கரைச்சாட்டியில அப்படியே அழுறானோலாம்.
எனக்கு ஒரு முறியன்னு போடுங்க. இது முறியா மச்சான்?
எல்லாம் சரி, கறிய எல்லாம் சரி, கறியை முடிச்சிங்கடா.
இங்க வாருங்க இங்க வாருங்க.
சரி,
இந்த சத்யா சொன்ன பருப்பு கறியோட மட்டும் சாப்பிடுவேன் என்ன பாருங்க. உங்க இங்க இங்க
கொஞ்சம் குழம்பு போட்டு விடுங்க.
குழம்பு கொதிக்குதா?
விஷயம் முடிஞ்சது. இதோட போயிட்டேன் ஜி கோயிலுக்கு.
இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க, படுத்துற பாடி வாங்க.
ஓ இல்லை வா.
இங்க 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 சத்யா சன்னைக்கு ஒருக்கா போட்டு விடுங்கப்பா. கன நேரமா நிக்குது, நிக்கிற பார்க்க பயமா கிடாக்கு.
ம் ம்
நான் தான் கடைசியா கொதிச்சு முடிய சாப்பிட்டு வரப்போறேன்.
தந்தா சாப்பிடு.
இது வந்து என்ன கறியா? சிலாப்பியா.
இங்க வேற ரெண்டு போட்டாச்சா? அதே எடு.
அப்படி அப்படி கலைக்க கூடாது.
தம்பி புட்டு போட்டு வந்து போடு.
என்னென்ன போட்டுடுவோம்.
போடுங்க.
கூடிட்டா
அது
பரவாயில்ல, குழம்புலாம் தின்னலாம்.
இங்க வா
குழம்ப குழப்பா இருக்கு. மதுரை கொஞ்சம் குழம்பு விடும்.
பேருந்து புட்டு போட்டு வந்துட்டு போட்டு
பேந்து
புட்டை போட்டுட்டு போயிடணும் குழம்புல கொஞ்சம்.
இங்கே பாருங்க இங்கே பாருங்க, ஆவி பறகுதா. மாஸ்டர் நன்றி. இங்கே மாஸ்டர் கிட்ட நிற்கிறோம். கோடி நன்றி.
உங்களுக்கும் போடுறேன்.
போடுங்க சார், போடுங்க சார்.
இவர் தான் ஓனர், சாப்பாட்டுக்கு ஓனர் சொல்லுங்க.
வேறு இந்த சாப்பாடு பொன்சர் ஆள் தான். ஹாய், வேண்ட விட்டான் சாப்பிட்றோம். இவர் அப்படியா? நீங்களா பொன்சர் பண்ணீங்க சாப்பாடு?
ம் அது போன் தான்.
ம் உமேஷண்ணே என்ன தலையாம்?
தலையாம்
தலை தலையாக சாப்பிட்றாங்களாப்பா.
ரைட், அது புட்டுக்கு
பாத்தி நாங்கள் தலையணு இருந்தால் போடுவோம். அது
மாஸ்டர் இன்னும் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட கிடக்கு மாஸ்டர். மாஸ்டர் இன்னும் அஞ்சு பேர் இருக்கு.
ஓ மாஸ்டர்
பாதி தலையணு தான் போடுவோம். பாத்தி ஒன்று ஒன்று எனக்கு
மாஸ்டர் மாஸ்டர் நானும் சாப்பிடல மாஸ்டர்.
குழம்பு தான்.
சரி, இதோட நிப்பாட்டுங்க.
தம்பி
கடைசியில் எனக்கு தலையா மாஸ்டர்? ஆ மாஸ்டர் நிமிந்து வேறுங்க. சப்ளையர் சப்ளையர் இப்போ வந்து பார்த்தீங்களாண்டா கடைசியாக நான் தான் வேண்டா போகிறேன் மாஸ்டர்.
என்னவா
விடுங்கோ, என்னண்டாலும் விடுங்கோ. தலை போட்டால் இன்னும் ஒரு பார்த்துக்குது, அது மீன் கடை கொண்டு பார்த்து போடுங்கோ.
மீன் ஒன்று கிட்ட
இல்லை கடப்பாவியாள். ஓகே, சிக்கா இல்லை, சிக்கா இல்லை, வந்திருக்கு வந்திருக்கு, தலையோட வந்திருக்கு. ஜே ஆளை பாருங்க, ஆளை பாருங்க.
குடுக்கல பிரச்சனை இல்லை, பிடிச்சது.
சாப்பிடியா? இங்கே இங்கே வா, இங்கே துடிக்கிற துடிக்கிற மீனை அப்படி அள்ளி பழுத்து கட்டுதா. இங்கே இவர்றான். அண்ணா எதுவும் சொல்ல விரும்புறியா?
நல்ல சாப்பாடு, மனமாய் சாப்பிட்றமாம்.
சாப்பிட்டு முடியுதா?
சேருக்கு நன்றியாம்.
நன்றியா தம்பி,
சூப்பர் சாப்பாடு.
சூப்பர் சாப்பாடு. நீங்கள்
கதைக்கல சாப்பிடு கொண்டு கதைக்கெல்லாம் சாப்பிடு கொண்டு கதைக்கெல்லாம் சாப்பிடு கொண்டு
கதைக்கு இல்லாத பாரம் போகிறோங்க, முழு பேர்ட்ட தலைக்கும் கை வைக்கிறேன்னு இப்போ. தம்பி
நல்ல சாப்பாடு.
ரைட்.
சாப்பிடும்போது கை விட
அண்ணா
சொல்ல சொல்ல வார்த்தையே இல்லை.
உங்களை தான். அப்படியே அப்போ சாப்பிடாதீங்க. நீங்கள் சூப்பரா அண்ணா? அண்ணா நீங்கள் நாலு பேர் ஒரே அடியா? எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா தான் நல்ல நல்ல சாப்பாடு, மீன் நல்லா
அதான் என்ன சடாபடி இருக்கு.
நல்ல நல்ல சாப்பாடு.
நான் இன்னும் பா சாப்பிடலை. நோட்டன் என்ன சொல்லுது?
சாப்பாடு பரவாயில்ல, நல்ல சாப்பாடு சரியாக சாப்பிட்டு வலிக்கிடுங்க முதல்.
வெளிக்கிடுங்கோ. தம்பி சொல்லு, என்ன மாதிரிடா?
கூட கூட
எத்தனாம் தரம் சாப்பிட்ற?
மூன்று
மூன்றாம் தரம் சாப்பிட்ற. அவர்கிட்ட போவேலா தம்பி? நீ என்ன மாதிரிடாப்பா? அவர்கிட்ட போகல, அவர் கேவியோ, எனக்கும் அவருக்கும் கேவியோ. வெள்ள எங்கடா வர்ற தம்பி? இந்த தலையருக்கா உறிஞ்சி காட்டு.
நல்ல சாப்பாடு, நல்லா இருக்கு.
உண்மையான ஓய் வணக்கம்.
ஓகே.
இப்போ வந்து சிலாப்பி கறி, பருப்பு கறி, புட்டு, காலை வெள்ளனை தந்திரிக்கணும் சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு நடக்கிறோம். இன்றைய நடையோட போய் சேர்ந்துருவோம் மடுவுக்கு. போயிட்டு அப்புறம் கயக்கிறோம் எல்லாரோட. ஓகே, நன்றி நன்றி.
நன்றி சொல்லுங்க.
அது நன்றி உரை இருக்குது, நன்றி உரைக்கு நீங்கள் இருக்கிறீர்கள்.
நல்ல நேரம் கட் பண்ணல.
புட்டு புட்டு வைக்க
இங்கே மாஸ்டர் மடுங்க மாஸ்டர்.
மாசம் வடிவா வடிவா எடுத்திருக்கு.
ம்
பிரவா வந்துட்டு சாப்பிடு.
இங்கே சாப்பிட்டு திக்கி திக்கி ஆடாதேங்க. அதில் அப்படியே மாஸ்டர் அதில் கூப்பிட்டு வச்சு ஒரு ரெண்டு கதை சொல்லிட்டு ஆ
அப்படியே சேர்ந்து எல்லாரும் போட்டோ ஒன்று எடுத்துட்டு.
அவங்க வருஷம் இங்கே வந்து எங்களுக்கு சாப்பாடு வழங்குறாங்க.
ஆ எல்லா அப்படியும்
எல்லாம் பழங்கிருக்கு, அள்ளி பழங்கிருக்கு, வேணும்னு சொல்ல பிடிக்குது.
கிள்ளி வழங்கையில் அள்ளி வழங்கி இருக்கிறேன் மாஸ்டர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மடு நோக்கிய பயணத்தில் இந்த நான்காம் நாள் பயணம். அதாவது நேற்றைய தினம் வந்து இந்த முள்ளிக்குளம் எங்களுடைய மாஸ்டர் வீட்டில் தங்கினாங்கள். இங்கே உபசரணை என்றால் எங்களுக்கு வாழ்க்கையிலே மறக்க முடியாத உபசரணை. அதே மாதிரி நாங்கள் இரவு உணவை இங்கே முடித்து இரவு தூக்கம் இங்கே தான். அதே மாதிரி காலையில் எழும்பினோடனே டீ, அதுக்கு பிறகு எங்களை விட்டே இல்லையா மாஸ்டர் இல்லைங்க இல்லைங்கோண்டு எல்லாம் புட்டும் வச்சு மீன் குழம்பு பருப்பு கறி எல்லாம் வச்சு அதே நேரம் சோறும் இருந்தது. அதோடு சேர்ந்து எல்லாம் பொடியல் வயிறார சாப்பிட்டு என்ன நடக்க போகிறாங்களோ தெரியாது இன்றைக்கு. ஓகே, எங்களுக்கு மாஸ்டருக்கும் மாஸ்டர் குடும்பத்துக்கும் இவ்வளவு உதவிகளை செய்த மாஸ்டருக்கு
இவ்வளவு உதவி செய்த
இன்றைக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முதல்
மனமார்ந்த நன்றிகள். ஆண்டாண்டும் நெடுக இங்கே வந்து நெக்ஸ்ட் இயரும் பெறுவோமா அப்படி.
இல்லை முதலும் வந்து போனாங்க.
அப்போ நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மாதாண்டி ஆசீர்வாதம் மாஸ்டருக்கு கிடைக்கணும் என்று இறைவனை வேண்டி நாங்கள் இந்த இன்றைய பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். மாஸ்டர் கை சொல்லுங்க மாஸ்டர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாத யாத்திரையை தொடர்ந்தும் எங்களை விட எல்லாரும் வந்து விருந்துண்டு போவதற்கு முழு சம்மதத்தையும் தெரிவித்துக் கொண்டு முழு விருப்பத்துடன் நான் இவங்களை வரவேற்றுக் கொண்டு இவங்க தொடர்ந்து வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி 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 நன்றி.
வாரமா
நாங்கள் எங்கேயும் போறோம்.
மடுவுக்கு போறோமாம்.
இதில் ஓகே. இப்போ வந்து இப்போ வந்து சாப்பிட்டுட்டு பிறகு மிச்சம் எல்லாத்தையும் கட்டிங் கொண்டு போக போகிறோமா?
ஓகே, எல்லாம் டீச்சர் போயிட்டு வரோம்.
ஓ
காணும் நினைக்கிறேன், பாப்போம். கொண்டு வர கொண்டு.
இப்போ வந்து நாங்கள் நாலாம் நாள் பாத யாத்திரை வந்து வெளிக்கிட்டோம், போய்கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே என்ன என்னத்தை சொல்கிறேன்னு சொன்னால் இந்த விஷயத்தில் வந்து வேறு லெவல். நாங்கள் வந்து ஒரு இதில் வந்து தொகுத்து நான் தருவேன் அந்த வீடியோக்களில் பாருங்க. ஃபுட்டு மேலே நிற்கிதப்பா.
நல்ல கவனிப்பு. நான் இதில் ஒரு விஷயம் கற்றுக்கொண்ட பாடம் என்னென்னு சொன்னால், இந்த இந்த பாத யாத்திரையில் இனி வந்து எங்கட இடங்களில் வந்து கூடிய பாகம் இந்த கதிராமம் அப்படி அந்த பாத யாத்திரையில் போகிற மக்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு தண்ணி போத்தலாச்சும் வேண்டி கொடுக்கணுமென்று தான் நான் உண்மையிலேயே நான் இதில் கற்றுக்கொண்ட பாடம். அவ்வளோத்துக்கு ஒரு புண்ணியம் சேரும். இந்த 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 இப்படி பாத யாத்திரையில் போகிற மக்களுக்கு வந்து நாங்கள் ஒரு பச்சை தண்ணி கொடுத்தா கூட அது ஒரு புண்ணியமாக சேருமென்று நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் இன்னும் இந்த இந்த இங்கே கண்ட அனுபவங்கள் நிறைய வந்து நான் பொதுவாக என் யூடியூப் சேனலில் நான் போடுவேன். அதோடு சேர்த்து அடுத்த விஷயமாக நான் இனி இனித்தான் என் யூடியூப் சேனலுக்கு மெருகூட்டுற மாதிரி இந்த இந்த என் சேனலை வந்து கொஞ்சம் மெருகூட்டுற மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ஓப்பனாக கதைப்பேன். ஓகே உறவுகளே, நன்றி. இப்படியே பார்க்கலாம் வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்தா.